டாஸ்மாக் ஊழல் பணம் 1000 கோடி ரூபாய் யாருக்கு போனது என அன்புமணி ராமதாஸ் வினவியுள்ளார். அமலாக்கத்துறை புகார் குறித்து நடுவண் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் மது வணிகத்துக்கு பொறுப்பு வகிக்கும் டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் பல்வேறு மது ஆலைகளில் அமலாக்கத்துறையினர் நடத்திய சோதனைகளில் குறைந்தது ரூபாய் 1000 கோடி அளவுக்கு முறைகேடுகள் நடத்தப்பட்டிருப்பது தெரிய வந்திருப்பதாக ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்திகள் பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெறும் ஊழல்கள் குறித்து புதிது புதிதாக குற்றச்சாட்டுகள் வெளியாகி வரும் நிலையில் அவற்றை முழுமையாக மறைத்துவிட்டு திசை திருப்பும் முயற்சிகளில் தமிழக அரசு ஈடுபட்டு வருவது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் தமிழகம் முழுவதும் உள்ள 5 தனியார் மது ஆலைகளில் கடந்த 7ஆம் தேதி தொடங்கி 3 நாட்களுக்கு அமலாக்கத்துறை சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மற்றும் அவற்றின் விவரங்கள் குறித்த செய்திகள் வெளியாகி வருகின்றன. அவற்றில் குறைந்தது ரூபாய் 1000 கோடிக்கு ஊழல் நடந்திருப்பது தெரிய வந்துள்ளதாகவும், இது டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெற்ற ஊழல் பெருங்கடலின் ஒரு துளிதான் என்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியதாக த ஃபெடரல் இணையதளம் செய்தி வெளியிட்டுள்ளது. இது தவிர தமிழகத்தின் மது விற்பனையில் 40 விழுக்காடு கணக்கில் காட்டப்படாமல் விற்பனை செய்யப்படுவதற்கான ஆவணங்களும் கிடைத்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஊழல் பணம் ரூபாய் 1000 கோடியில் சிறு பகுதி மட்டும்தான் டாஸ்மாக் அதிகாரிகளுக்கு சென்றிருப்பதாகவும், மீதமுள்ள பணம் யாருக்கு சென்றது என்பது குறித்து விசாரித்து வருவதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஊழல் ஊற்றெடுக்கும் துறைகளில் முதன்மையான மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறைதான் என்பதை பல ஆண்டுகளாகவே பாமக அம்பலப்படுத்தி வருகிறது. திமுக ஆட்சியில் டாஸ்மாக் ஊழல்கள் மேலும் அதிகரித்திருக்கின்றன. டாஸ்மாக் சில்லறை விற்பனை கடைகளில் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கும் மேலாக மதுப்புட்டிகளுக்கு ரூபாய் 10 முதல் ரூபாய் 50 வரை கூடுதல் விலை வைத்து விற்பனை செய்யப்படுகிறது. இந்த வகையில் மட்டும் தினமும் ரூபாய் 10 கோடி வீதம் ஆண்டுக்கு ரூபாய் 3650 கோடி வரை ஊழல் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இது தவிர மது ஆலைகளிலிருந்து கொள்முதல் செய்யப்படும் மது வகைகளுக்கு பெட்டிக்கு ரூபாய் 50 வீதம் கையூட்டாக பெறப்படுவதாகவும், இந்த வகையில் மட்டும் ஆண்டுக்கு ரூபாய் 500 கோடி வரை ஆட்சியாளர்களுக்கு கிடைப்பதாகவும் குற்றச்சாட்டு உண்டு. இதுகுறித்து விசாரிக்க கடந்த காலங்களில் பாமக பலமுறை வலியுறுத்தி இருக்கிறது. இவை அனைத்திற்கும் மேலான குற்றச்சாட்டு என்னவென்றால், தமிழ்நாட்டில் விற்பனை செய்யப்படும் மது வகைகளில் 50 விழுக்காட்டுக்கு கலால் வரியும் விற்பனை வரியும் செலுத்தப்படுவதில்லை என்பதுதான். பாமகவின் இந்த குற்றச்சாட்டை நிதியமைச்சராக இருந்த PTR Palanivel ராஜனும் உறுதி செய்திருக்கிறார். 2022ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் தேதி இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழுக்கு நேர்காணல் அளித்த அவர், தமிழகத்தில் ஆயத்தீர்வை வளையத்திற்கு வெளியே விற்பனை செய்யப்படும் மதுவின் அளவு மிகவும் அதிகம். அதிகபட்சமாக 50 விழுக்காடு அளவுக்கு இது இருக்கலாம். சிறந்த தொழில்நுட்பங்கள் மற்றும் கண்காணிப்பை பயன்படுத்தி இதை தடுப்பதற்கான வழிகளை நாம் கண்டறிய வேண்டும் என்று கூறியிருந்தார். அந்த குற்றச்சாட்டை தமிழக அரசு இன்று வரை மறுக்கவில்லை.
வரி செலுத்தப்படாமல் மது வணிகம் செய்யப்படுவதை தடுப்பதற்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்படியானால் இன்று வரை கலால் வரி, மதிப்பு கூட்டு வரி ஏய்ப்பு தொடர்வதாகத்தான் பொருள். இந்த வகையில் மட்டும் ஆண்டுக்கு சுமார் 50,000 கோடி வீதம் 4 ஆண்டுகளில் ரூபாய் 2 லட்சம் கோடி அளவுக்கு வரி ஏய்ப்பு நடந்திருப்பதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் அதிகாரப்பூர்வமாக 4829 மதுக்கடைகள் உள்ளன. ஆனால் 20,000க்கும் கூடுதலான சந்து கடைகள் செயல்பட்டு வருகின்றன. அங்குதான் வரி செலுத்தப்படாத மதுப்புட்டிகள் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுகின்றன. சந்து கடைகள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி பாமக பலமுறை வலியுறுத்தியும் கூட அவற்றின் மீது அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக சந்து கடைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் மீது பொய் வழக்கு போடுவது உள்ளிட்ட நடவடிக்கைகளின் வாயிலாக சந்து கடைகளுக்கு பாதுகாப்பு அளிப்பதையே திராவிட மாடல் அரசு வாடிக்கையாக வைத்திருக்கிறது. டாஸ்மாக் வணிகத்தால் அரசுக்கு கிடைக்கும் லாபத்தை விட டாஸ்மாக் முறைகேடுகளால் ஆட்சியாளர்களுக்கு கிடைக்கும் லாபம் அதிகம் என்பதால் தான் அது குறித்து விசாரணை நடத்த தமிழக அரசு மறுக்கிறது. இப்போதும் கூட டாஸ்மாக் ஊழல்கள் தொடர்பாக அமலாக்கத்துறை தன்னிச்சையாக வழக்கு பதிவு செய்து சோதனை நடத்தியிருக்க முடியாது. டாஸ்மாக் முறைகேடுகள் தொடர்பாக தமிழக அரசின் கையூட்டு தடுப்பு பிரிவு காவல்துறையினர் பதிவு செய்துள்ள மூல வழக்கின் அடிப்படையில்தான் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. ஆனால் அந்த மூல வழக்கில் தமிழக காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதே நிலை நீடித்தால் டாஸ்மாக் ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்த எந்த உண்மையும் வெளிவர வாய்ப்பில்லை. அமலாக்கத்துறை சோதனையில் தெரிய வந்துள்ள ரூபாய் 1000 கோடி டாஸ்மாக் ஊழலால் பயனடைந்தவர்கள் யார் யார் என்பதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியதும் அவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டியதும் அவசியமாகும். தமிழக காவல்துறை அதை செய்யும் என்ற நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு இல்லை. எனவே டாஸ்மாக் ஊழல்கள் குறித்து நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு ஆணையிட வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.